டைவர்ட் ஆகிடும்.
நாளைக்கு நீ அதில்.
ஹரி ஓம். எல்லாருமே வந்து இப்போ இந்த நவராத்திரி நவராத்திரி அப்படின்ற உற்சவம் சொல்கிறோம். நவம் அப்படின்னா 9, ராத்திரினா இரவு. 9 விதமான ராத்திரிகள் இருக்குது அப்படின்ட்டு அம்பாளுக்கு இருக்கிறதுனால இந்த நவராத்திரி அப்படின்றோம். ஆனால் இதில் நிறைய பேருக்கு தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு உண்மை, அதில் நிறைய சில உண்மையான ஒரு விஷயங்கள்லாம் இருக்குது. அதை பற்றி மட்டும் அடியனுக்கு தெரிஞ்சதை நான் இன்றைக்கி சொல்ல விருப்பப்படுறேன். ஒன்று, வருஷத்தில் 3 விதமான நவராத்திரிகள் இருக்குது மொத்தம். கார்கால நவராத்திரி, that is Greeshma Navaratri, Sharad Navaratri, Kiruthika நவராத்திரின்னு சொல்லுவா. அது வந்து இன்னொன்று ஒன்று. ஆனால் மெயினாக நம்ம செலிப்ரேட் பண்ணுறது இப்போ நம்ம செலிப்ரேட் பண்ணுற தமிழ்நாட்டில் வந்து நவராத்திரின்னு சொல்கிறோம். ஆனால் நார்த் இந்தியாவிலலாம் பார்த்தீங்கன்னா இது பேர் நவராத்திரி கிடையாது, தசமி அப்படின்வா. அதாவது அவங்களுக்கெல்லாம் 10 நாள் கொண்டாட்டம். நம்ம நாட்டில் தமிழ்நாட்டிலலாம் திராவிட தேசத்தில் மட்டும், எஸ்பெஷலி தமிழ்நாட்டில், ஏன்னா ஆந்திரா கர்நாடகா கூட இதில் ஒத்து வராது. அவளுக்கெல்லாம் மைசூர்லலாம் தசரா அப்படின்னு தான் சொல்லுவாள். நார்த் இந்தியா முழுக்கவே Dussehra celebration or Durga celebration சொல்லுவாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நவராத்திரி அப்படின்வா. 9 விதமான ராத்திரிகள் இருக்கிறதுனால அவங்களுக்கு 10 நாள் கொண்டாட்டம், நமக்கு 9 நாள் கொண்டாட்டம். ஏன் சுவாமி இந்த டிஃப்ரெண்ட்லாம் நான் பின்னாடி சொல்ல வரேன். இப்போ இந்த 9 விதமான நவராத்திரியில் நம்ம செலிப்ரேட் பண்ணுறது 3 நவராத்திரின்னு சொன்னேன். அதில் 3ல் நம்ம இப்போ செலிப்ரேட் பண்ணுறோம் பாருங்கள், இதுக்கு பேர் சரண் நவராத்திரி. சரத்துன்னு சொல்லக்கூடாது, சரண் நவராத்திரி. சரண் அப்படின்னா மழைக்காலம். மழைக்காலத்தில் ஐப்பசி மாதத்தில் தொடங்கி நமக்கு வரக்கூடிய அந்த மால்யபக்ஷம் அமாவாசையிலிருந்து ஸ்டார்ட் ஆகுறது. அதனால தான் அமாவாசை அன்னைக்கு வீடெல்லாம் வந்து கழுவி தள்ளி எல்லாத்தையும் வச்சு அன்னைக்கு வந்து கொழு எல்லாம் பொம்மையெல்லாம் வச்சுருப்பா. ஆனால் அன்னைக்கு பூஜை பண்ண மாட்டா. மறுநாள் தான் பிரதம, அன்னிலேருந்து 1ஆம் தேதின்னு கணக்கு எடுத்தேன்னா கரெக்டாக தசமி வந்து ஏகாதேசிக்கு முன்னாடி வரணும். ஸோ இந்த 10 நாட்கள் தான் தசமி ஆர் நம்ம தசரதா அப்படின்றோம். இல்லை 9 நாள்னா அந்த 9 நாள் 10வது நாள் நம்ம விஜயதசமின்னு கொண்டாடுறோம். அதனால 9 நாள் நவராத்திரின்னு வச்சுக்கிறோம். ஸோ அமாவாசை முதல் கொண்டு அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணிடனா 1 பிரதமை. பிரதமையில் வந்து அம்பாள் எப்படி இருப்பான்னா அவளுக்கு பேரே வந்து பிரஸ்தூதிகா அப்படின்னு பேர். பிரஸ்தூதிகா அப்படின்னா அம்பாள் வந்து குழந்தையா வந்து பிறக்கிறா. அதாவது விநாயகரை தன்னுடைய மடியில வச்சுட்டு ஒரு குழந்தையா ஜெகத் பிரசூதினி அப்படின்ற அலங்காரம். அந்த அலங்காரத்துல போய் பார்த்தீங்கன்னா தாயார் என்ன பண்ணிட்டு இருப்பா, இந்த உலகத்துல இருக்கிற அத்தனை குழந்தைகளையும் தன்னுடைய ஒரு குழந்தையா பாவிச்சு அம்பாள் என்ன பண்றா, பிரஸ்தூதிகா அப்படின்னு வச்சுட்டு இருக்கா. ஓகேங்களா? இது வந்து ஸ்ரீவித்யால ரொம்ப ஃபேமஸ்ஸு. நான் அதையும் சேர்த்தே சொல்லிடுறேன். ஸ்ரீவித்யா வந்து வாமாச்சாரம் கௌலாச்சாரம்னு 2 இருக்குது. நம்ம யூஸ்வலி ஃபாலோ பண்ணுறது வாமாச்சாரம் தான் ஃபாலோ பண்ணுறோம். கௌலாச்சாரத்தில் வந்து நிறைய மாம்சங்கள்லாம் சாப்பிடுவா. அதில் வந்து இன்னும் பூஜா பத்ததிலாம் ரஜஸ்திக்காக இருக்கும். ஆனால் நம்ம ஃபாலோ பண்ணுறது வந்து வாமாச்சாரம், எல்லாமே சாத்விகமாக இருக்கும் அந்த பூஜை. அதாவது அம்பாளுக்கு வந்து ரொம்ப எளிமையான ஃபுட்டாக இருக்கணும், டைஜஸ்டிவ் ஃபுட்டாக இருக்கணும். இப்போ நான்வெஜ்லலாம் போய் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் டைஜஸ்டிவ் ஆகாது. ஆனால் அதனால அம்பாளுக்கு பண்ணும்போது புளி சாதம், எள்ளு சாதம், அப்புறமா தேங்காய் சாதம், மாங்காய் சாதம், அப்புறமா எலுமிச்சை சாதம், அப்படிலாம் பண்ணி அம்பாளுக்கு ஒவ்வொரு நாள் வைப்பா. இது வந்து நிறைய பேர் கேட்டதுக்காக நான் இதையும் சேர்த்து சொல்லிடுறேன். நம்மளுடைய முதல் நாள் பார்த்தீங்கன்னா பிரஸ்தூதிகா, அதில் அம்பாள் வந்து ஒரு குழந்தையோட உக்காந்துட்டு இருக்கா. ரெண்டாவது நாள் வந்து that is த்விதியா. திருத்தியால வந்து அம்பாள் வந்து ஹம்சவாகினியா இருப்பா. பிராமினி, பிராமினினா ஒரு சின்ன பொண்ணு பூணல் போட்டுண்டு அம்பாள் வந்து கையில் சங்கு இது புஸ்தகத்தோட குழந்தை ஸ்கூலுக்கு போகிற மாதிரி ஒரு அவதாரம், சின்ன பாவாடை கட்டின்ட்டு உட்காந்துட்டு இருப்பா. ஏன்னா அந்த குட்டி குழந்தை பெரிய பொண்ணாக ஆயிட்டா. அவளுக்கு அந்த ஹம்சவாகினி வாகனம் வந்து ஹம்சம். அதே மாதிரி மூணாவது நாள் திருத்தியா. திருத்தியால வந்து அம்பாள் வந்து நேராக இப்போ வந்து ஒவ்வொரு அசுரன், அந்த பண்டாசுரன், மகிஷாசுரன் இவர்களெல்லாம் சாவடிக்கிறதுக்காக தேவகாரிய சமுத்தியதா உத்யத்பானு சகசிராபா சதுர்பாகு சமன்விதா லலிதா சகஸ்ரநாமத்தில் இருக்கு. அப்ப அம்பாள் வந்து இந்த பண்டாசுரன் முதலான அசுரர்கள் எல்லாம் சாவடிக்கிறதுக்கு என்ன பண்றா, எல்லா தேவர்களையும் கேட்டு அவாவா கிட்ட இருக்கிற ஆயுதங்கள் எல்லாம் வாங்கிட்டா, வாங்கிட்டு அவாவா அம்சத்தையும் எடுத்துக்கிறா. இதனால தான் நீங்க இந்த நவராத்திரி, சரண் நவராத்திரி ரொம்ப முக்கியமா கொண்டாடுறதுக்கு காரணம், நீங்க பாருங்க, ஒரு பக்கம் காமாட்சி கோவில்ல பேரலா வந்து ஸ்ரீவித்யா உபாசகர்லாம் நவராத்திரின்னு வச்சுட்டு இருப்பா, மதுரையில மீனாட்சி வச்சுட்டு இருப்பா, திருப்பதியில மலையப்பனுக்கும் பார்த்தீங்கன்னா பிரம்மோற்சவம் இப்பதான் வரும். அதே மாதிரி ஏகாம்பரேஸ்வரர், மதுரை சுந்தரேஸ்வரர் சுவாமிகளுக்கும் இப்பதான் 10 நாள் உற்சவம் நடக்கும். அப்ப என்ன சுவாமி எல்லா சுவாமிகளுக்கும் இவங்களை பார்த்துட்டு அவங்க கத்துண்டாளா அப்படின்லாம் கேட்கக்கூடாது. இது வந்து ஆக்சுவலி அந்தந்த தேவதைகள் எல்லாரும் ஒன்றாக சேர்ந்து ஆதிபராசக்தியான அம்பாள் கிட்ட கொடுத்து அவாவா ஹம்சத்தை கொடுத்து அவா கடைசியில் அந்த மகிஷாசுரனை கொலை பண்ணதா ஆர் துவம்சம் பண்ணதா சரித்திரம். இப்போ இன்னொன்று கேட்கலாம், நம்ம உள்ளார நீங்கள் ஏகப்பட்ட அசுரெல்லாம் பேர் எல்லாம் சொல்லிட்டு இருந்தீங்களே, மதுகைடவன் சொன்னீங்க, மகிஷாசுரன் சொன்னீங்க, அப்புறமா இந்த பண்டாசுரன் சொன்னீங்க, இவெல்லாம் யாருன்னா இவெல்லாம் வெளியே இல்லை, நமக்குள்ளார தான் இருக்கா. காம குரோத மத மாஸ்டரி இது மாதிரி ஆளுங்க தான் உள்ளார இருக்கா. அப்போ நமக்கு தேவர்களுடைய அனுகிரகத்தோட நம்ம கிட்ட இருக்கிற சக்தியான அந்த ஆதிசக்தியை தான் உள்ளார நம்ம அவேக் பண்ணது தான் இந்த நவராத்திரின்னது. So coming back to the point, மூணாவது நாள் திருத்தியா ரிஷப வாகனம். அதாவது ரிஷபம்னா காளை, காளை மேலே அம்பாள் உட்காந்துட்டு இருப்பா. அது வந்து எப்படின்னா சிவனுடைய சூலத்தை கையில் வாங்கிட்டு இருப்பா, அதனால கையில் சூலத்தை வச்சுட்டு இருப்பா, இன்னொரு கையில் வந்து மான்மழு வச்சுட்டு இருப்பா, சிவனுடைய ஹம்சமா தன்னுடைய புலித்தோடு நாகாபரணத்தெல்லாம் வச்சுட்டு அம்பாள் காட்சி கொடுத்துட்டு இருப்பா. இது மூணாவது நாள். அடுத்தது நாலாவது நாள் சதுர்த்தி. சதுர்த்தி அன்னைக்கு மயூர வாகினியா இருப்பா. மயூரம்னா பீகாக்.
பீகாக்கை வந்து வாகனமாக வச்சுட்டு முருகன் கையில் இருக்கிற அந்த வேலை வந்து கையில் வாங்கி வச்சுட்டு இருப்பா. வச்சுட்டு அம்பாள் அன்னைக்கு என்ன பண்ணுவா, ஞானஸ்வரூபிணியா இருப்பா. அவள் கண்ணை பார்த்தீங்கன்னா அவ்வளோ அப்படியே ஞானம் பொங்கும், அதே மாதிரி இருப்பா. அதுக்கு பேர் குமார வாகினி ஆர் கார்த்திகேய வாகினி ஆர் கௌமாரின்னு சொல்லலாம். அடுத்தது அஞ்சாவது நாள் பஞ்சமி. பஞ்சமி அம்பாளுக்கு ரொம்ப பிடிச்ச நாள், பெருமாளுக்கும் ரொம்ப பிடிச்ச நாள். அதனால தான் கருடத்தாழ்வார் பிறக்கும் போதே பஞ்சமி அப்படின்னு பிறந்ததுனால தான் கருட பஞ்சமி நம்ம செலிப்ரேட் பண்ணுறோம். ஸோ இப்போ கருட வாகினியா அம்பாள் உக்காந்துட்டு இருப்பா. கீழே கருடன், பெருமாள் கொடுத்த சங்கு சக்கரம் கதை தாமரை எல்லாத்தையும் அவர்கிட்ட இருந்து வாங்கிட்டு இருப்பா. அதனால பெருமாள் போட்டு வந்த அத்தனை ஆபரணத்தையும் நம்ம அம்பாள் சாத்தின்னு இருப்பா. நாமும் அவ்வளோ அழகா தாயார் மாதிரி வச்சுட்டு இருப்பா. அடுத்தது இந்திராணி. இந்திராணிங்கிறது மிஸ்ஸஸ் இந்திரா, இந்திரனுடைய ஒய்ஃபு. அவ என்ன பண்ணுவா, இந்திரன் கிட்ட இருக்கிற வஜ்ராயுதத்தை வாங்கிட்டு ஒயிட் எலிஃபென்ட் ஐராவதம் வச்சுட்டு இருப்பா. அதுக்கு தான் நான் என்ன பண்ணிருப்பேன், யானைக்கு விபூதி போட்டு அன்றைக்கி ஒயிட் அடிச்சிருப்பேன். அதை வச்சு வாகனமாக வச்சுட்டு அம்பாள் உட்காந்துட்டு இருப்பா. கையில் வஜ்ராயுதத்தை வச்சுட்டு இருப்பா. இந்த வஜ்ராயுதம்னது ததீச்சி மகரிஷி கிட்ட இருந்து வாங்கினதுன்னு கதை உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அடுத்தது ஆறாவது நாள் சரத்காலம். ஆறாவது நாள் ஷஷ்டி, அம்பாளுக்கு ரொம்ப பிடிச்ச நாள். அந்த ஷஷ்டி அன்னைக்கு அம்பாள் உதிக்கிறா. உதிக்கும் போது அவ எப்படி வரானா, வீணா சரஸ்வதியா வரா. இப்போ இது வரைக்கும் இந்த இதுல வந்தாலும் இப்போ இன்னைக்கு இந்த இதுல இருந்து ஃபீமேல் டேட்டிங்க கிட்ட இருந்தெல்லாம் எல்லாத்தையும் கடன் வாங்கிட்டு இருக்கா. அன்னைக்கு வீணா புஸ்தக தாரிணி, கையில வந்து ஒரு கையில வீணையை புடிச்சுட்டு, இன்னொரு கையில மீட்டின்ட்டு, இன்னொரு கையில வந்து புஸ்தகத்தை வேதத்தை தாங்கிட்டு, இன்னொரு கையில ஜபமாலையை வச்சுட்டு ஸ்படிகமானி மாலை. நான் அதையும் சொல்ல மறந்துட்டேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாலை சாத்தணும். எப்படின்னா பிரஸ்தூரிக்காவுக்கு ஒரு மாலையும் கிடையாது. அதே மாதிரி ரெண்டாவது நாள் வரும்போது பார்த்தீங்கன்னா ரிஷபவாகினிக்கு ருத்ராட்ச மாலை தான் போடணும். ஹம்சவாகினிக்கு வந்து பவழ மாலை தான் போடணும். மயூர வாகினிக்கு ருத்ராட்ச மாலை போடணும். கருட வாகினிக்கு துளசி இல்லை தாமரை மாலை போடணும். இந்திராணிக்கு தங்கத்தால் ஆன மாலையை போடணும், இல்லை வெள்ளியால் ஆன மாலையை போடணும். வீணா காயத்ரிக்கு ஸ்படிகமணி மாலையை போடணும். அடுத்தது ஏழாவது நாள் அஷ்டமி. அஷ்டமி அம்பாளுக்கு ரொம்ப பிடிச்ச நாள். அதனால தான் லலிதா சஹஸ்ரநாமத்தில் அஷ்டமி சந்திர விப்ராஜ ததிகஸ்தல சோபிதான்னு சொல்லுவா. அஷ்டமி அன்னைக்கு மோகினி அவதாரம். ஆக்சுவலி அன்னைக்கு தான் பார்த்தீங்கன்னா திருமலையிலையும் மலையப்பனுக்கு மோகினி அவதாரம். பெருமாளுக்கே அன்னைக்கு மோகினி அவதாரம். ஏன்னா அவர் தான் மோகினி அவதாரம் எடுத்தவர். ஆனால் இங்கே வந்து அம்பாள் வந்து அமிர்தத்தை கொடுத்ததுனால நம்ம ஸ்மார்த்தருங்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, மோகினி அவதாரமாக போட மாட்டா, அன்னபூர்ணா தேவியா. ஏன்னா அங்கேயும் பெருமாள் வந்து அமிர்தத்தை கொடுத்தார், சாப்பாடை கொடுத்தார். இங்கேயும் வந்து தாயார் சாப்பாடை கொடுக்கறதுனால, மீன்ஸ் சாதத்தை கொடுக்கறதுனால அன்னபூர்ணா தேவியா சிவனே வந்து பிக்ஷை எடுக்கிற மாதிரி ஒரு கோலம் வரும். அன்னைக்கு சுவாமி அம்பாளுக்கு வந்து ரொம்ப பிடிச்சது பவழ மாலை. ப்ளஸ் அவ வந்து ராஜராஜேஸ்வரி பீடத்தில் உட்காந்துட்டு இருப்பா. சிவன் வந்து பிக்ஷை எடுத்துட்டு இருப்பாரு. அடுத்தது நவமி வந்து அம்பாளுக்கு ரொம்ப ரொம்ப உத்தமமான ஒரு நாள். அன்னைக்கு தான் வந்து ஸ்ரீவித்யா ஜெகதேஸ்வரியா உக்காந்துட்டு இருக்கா. ராஜராஜேஸ்வரி திரிபுர சுந்தரி மா இருக்கா. ஒரு பக்கம் அம்பாள் பெரிய முகுட்டம் வச்சுட்டு இருப்பா, விபூதி பூசின்னு இருப்பா, கையில வந்து எல்லா ஆயுதங்களையும் தாங்கின்னு இருப்பா. கீழே வந்து பார்த்தீங்கன்னா சரஸ்வதி இருப்பா, ஒரு பக்கம் லக்ஷ்மி இருப்பா, கீழே ஸ்ரீசக்கர மேரு இருக்கும், எல்லா அப்புறமா விநாயகர் இருப்பார், முருகன் இருப்பார். அப்புறமா தாயாருடைய மடியில வந்து சிவனுடைய ஹம்சங்கள்லாம் இருக்கும். அவளுக்கு வாகனம் பார்த்தீங்கன்னா சிம்ஹம், அந்த சிம்மத்து மேலே உட்காந்துட்டு இருப்பா. அடுத்தது தசமி. தசமி நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச நாள். அன்னைக்கு தான் துர்கா வந்து சாமுண்டீஸ்வரியா உருவாவரா. அன்னைக்கு தான் மைசூர்ல தசரா அப்படின்ற செலிப்ரேஷன் நடக்கும். அன்னைக்கு தான் மகிஷாசுரனை வதம் பண்றா. அந்த சும்ப நிசும்பர்களையும் அன்னைக்கு தான் போட்டு தள்ளுறா. அதனால துர்கா பரமேஸ்வரி ஸ்ரீ லலிதா திரிபுர சுந்தரி அன்னைக்கு என்ன பண்ணிடுறா, சிம்ஹ வாகனத்துல சாமுண்டீஸ்வரியா வரா. அவளுடைய உடம்பு முழுக்க ஆயுதங்கள்லாம் இருக்கும். ஏன்னா இந்த 8 நாளும் யார் யார்கிட்ட என்னென்ன ஆயுதங்களை வாங்கிட்டாரோ, மீன்ஸ் முதல் நாள்ல இருந்து பிரதமாலேருந்து அஷ்டமி வரைக்கும் என்னென்ன ஆயுதத்தை வாங்கிட்டாலோ எல்லா ஆயுதமும் அவளை சுத்தி நிற்கும். அன்னைக்கு மகிஷாசுரனை வதம் பண்றா. நம்ம மனசுல இருக்கிற காமக்ரோத மாதம் ஆச்சரியங்களான எல்லாத்தையும் அவ இது தீர்த்துடுறா. அன்னைக்கு அம்பாளுக்கு வாகனமும் வந்து சிங்கம் தான். அதனால்தான் லலிதா சஹஸ்ரநாமத்துல ஸ்ரீமத் சிம்ஹாசனேஸ்வரி அப்படின்னு சொல்றோம். அடுத்தது 10வது நாள். இந்த 10வது நாள் வந்து பார்த்தீங்கன்னா அம்பாள் அந்தந்த அதிஷ்டாத்திர தேவதையா மாறிடுவா. இப்ப காஞ்சியில செலிப்ரேட் பண்றானா காமாட்சியா மாறிடுவா. அதே ஸ்ருங்கேரியில செலிப்ரேட் பண்றானா அன்னைக்கு தாயார் வந்து ஸ்ருங்கேரி ஸ்ரீ சாரதாம்பாலா மாறிடுவா. அதே மாதிரி நம்ம ஆசிரமத்துல பண்ணும்போது நாங்க அதே ராஜராஜேஸ்வரி திரிபுர சுந்தரியா மாறிடுவா. இதோடைய தாத்பரியம் என்னன்னா, அம்பாள் ஒருத்தி தான், ஆனா அவளே தான் சரஸ்வதியா வரா, லக்ஷ்மியா வரா, குமாரனா வரா, விநாயகரா வரா, அப்புறமா கருடவாகினியா வரா, எல்லாமே வரா. அதனால தான் அந்த கடைசி நாள் அன்னைக்கு ஒரு மந்திரத்தை சொல்லுவா, யாதேவி சர்வபூதேஷு மாத்ருரூபேண சம்சிதா நமஸ்தஸ்மை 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 நமோ நமக அப்படின்னு சொல்லி, நீ எந்த தேவதையா இருந்தாலும் பரவாயில்லம்மா, எந்த ரூபத்தில் இருந்தாலும் பரவாயில்லம்மா, நான் உம்மை என்னுடைய அன்னையாக நினைத்து உன்னை நான் அர்ச்சிக்கின்றேன், என்னை காத்து அருள்வாய் அம்மா அப்படின்னு சொல்லி இந்த நாங்கள் அன்னைக்கு நான் ஜென்ரலி பார்த்தீங்கன்னா காமாட்சி அவதாரமாக வைப்பேன் அம்பால. பண்ணிட்டு கையில் கரும்பு, அப்புறமா கிளி, பாசம், அங்குஷம் இருக்கும். அன்னைக்கு அம்பாள் பூர்ணமாக எல்லாருக்கும் கட்டாட்சம் கொடுக்குற நாள் அது. அன்னைக்கு கொடுத்து எல்லாருக்கும் ஆசீர்வாதம் பண்ணுவா. இதுதான் சரத் நவராத்திரியோடைய முக்கிய தாத்பரியம். இதை விட்டுட்டு நம்ம சில பேர் வந்து மஞ்சள் குங்குமம் நம்மளுடைய யதாசக்தியை நம்ம காமிப்போம், பண்ணலாம், தப்பில்லை. ஏன்னா பகவான் பகவத்கீதையில சொல்லியிருக்காரு, பத்திரம் புஷ்பம் பலம் தோயம் யோமே பக்தியா பிரயச்சதி ததிதம் பக்தி உபகிருதம் அஷ்னாமி பிரயதாத்மனான்னு சொல்லியிருக்காரு. ஆனாலும் யதாவிதியா செலிப்ரேட் பண்ணா இன்னும் நல்லா இருக்கும். அதே வந்து கிரீஷ்மத்லேயும் இல்லை வேற காலத்தில் கிருத்திகா நட்சத்திரத்தில் வர நவராத்திரி அப்போ நீங்கள் அம்பாளை எப்படி வேணால் செலிப்ரேட் பண்ணலாம். வாராகி நவராத்திரின்னு ஒன்று இருக்குது, அதே மாதிரி கிருத்திகா நவராத்திரி இருக்குது. அப்போ வந்து நம்ம ஒரு நாள் அம்பாலை மஞ்சளாகவும், ஒரு நாள் குங்குமத்துலேயும், ஒரு நாள் விபூதிலையும், ஒரு நாள் சந்தனத்துலேயும், ஒரு நாள் வேறு ஏதாவது வஸ்துலையும் வச்சு பண்ணலாம். பட் ஆனால் சரத் நவராத்திரிங்கிறது இதுதான் தாத்பரியம். இது எல்லோரும் தெரிஞ்சுன்ட்டு எல்லோரும் அம்பாளுடைய கட்டாட்சத்துக்கும் பூர்ண அனுகிரகத்துக்கும் பாத்திரமாகவும் வேண்டி பிரார்த்திக்கின்றேன். ஹரி ஓம். யதாக்னே தாகிகா சக்தி ராமகிருஷ்ணே ஸ்திதாஹ்யா சர்வவித்யா ஸ்வரூபாம் தாம் சாரதாம் பிரணமாம்யகம்.